சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்தர் நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நேற்று நமது சிந்தனையில் என்ன இடம்பெற்றிருந்தது என்றால், இந்த திருநீரே மந்திரமும் மருந்துமாகி தீர்ப்பதாகும் என்ற கருத்தினை உட்கொண்டு மந்திரமாவது நீரு என்று தொடங்கும் அந்த திருநீற்று பதிகத்தை பாடி அருளுகிறார் நம்முடைய ஞான சம்பந்த பெருமான். அது தேவாரத்தில் இரண்டாம் திருமுறையிலே காந்தாரப்பண் அமைய பெற்றிருக்கும். அடியே நேற்று முதல் அந்த பதிகத்தில் இருக்கிற முதல் திருப்பாடல் மந்திரமாவது நீரு அப்படிங்கிற பாடலை நாம் சிந்தித்தோம். அதே சிந்தனையின் தொடர்ச்சியாக இரண்டாவது திருப்பாடலையும் மூன்றாவது திருப்பாடலையும் இன்றைய சிந்தனையில் திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் சிந்திக்கலாம். இப்பொழுது அடியேன் இரண்டாவது திருப்பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். வேதத்தில் உள்ளது நீரு, திருநீரு வேதத்தில் சிறக்க எடுத்து ஓத பெற்றது. வெண்துயர் தீர்ப்பது நீரு. துயருங்கிறது இங்கே உடம்பிலே ஏற்படும் துயர் என்பதோடு அல்லாமல் எது வெண்மையான துயர் என்று பார்த்தோம் என்றால் பிறவி துயர். அந்த பிறவி துயரம் முதலியவற்றை தீர்க்கக்கூடிய ஆற்றலை கொண்டது திருநீரு. போதம், போதம் தருவது நீரு. போதம்னா ஞானம். எந்த ஞானம்? சிவஞானத்தை தருவது நீரு. புண்மை தவிர்ப்பது நீரு. புண்மைனா அறியாமை முதலிய புண்மைகளை நீக்குவது. அடுத்தது ஓதத் தகுவது நீரு.
ஓதுதல் ஆசிரியர் மாணாக்கர்க்கு ஓதத்தகும் அளவு அது பெருமை உடையது. அதோடு மட்டுமல்ல, ஓதும்போது அணிய தகுதியுடையது. அந்த திருநீரை பூசிக்கொண்டு ஓதினால் அது மிக சிறப்பாக இருக்கும். உண்மையில் உள்ளது நீர், உண்மை நிலைத்த பொருள், என்றும் இருக்கக்கூடிய அந்த பொருள். அப்போ நிலை பெற்றிருப்பது என்று பொருள். அது மட்டுமல்ல, உண்மைனா மெய்ப்பொருளுமாம், அதாங்க மெய்ப்பொருள் என்று அப்படியே அதனுடைய சிறப்புகளை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து சொல்லி நம்முடைய உள்ளத்தை ஆட்கொண்டு வருகிறார் ஞானசம்பந்த பெருமான். சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. சீதம்னா ரொம்ப குளிர்ச்சியா, புனல்னா நீர், குளிர்ந்த நீர் நிரம்பிய வயல்கள் சூழ்ந்த திரு ஆலவாயில் விளங்கும் அந்த சிவபிரானது திருநீரே இத்துணை சிறப்புகளையும் உடையது அப்படின்னு இந்த இரண்டாவது திருப்பாடல் நமக்கு அருமையாக உணர்த்துகிறது. அடுத்தது மூன்றாவது திருப்பாடலுக்குள் இன்று செல்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியம் ஆவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கான விளக்கத்தினை நாளை நாம் பார்ப்போம் என்று சொல்லி, இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். இன்று சனிக்கிழமை, இன்று மகளிர் தினம், அப்படி பெண்களுக்கான தினம் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாளும் நாம் மேன்மையடைய இறைவனின் திருவருளை பெற சிவபெருமானை வணங்கி வழிபட்டு நன்னெறியில் செல்வோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.